தென்னைய பாக்குறதுக்கு முன்னாடி மண்ணை பார்க்கணும். மண்ணுல போதிய கரிம பொருளும் இருக்கு. மொத்தத்துல இந்த மண் தென்னைக்கு மட்டும் இல்ல, எல்லா செடிகளுக்கும் ஒரு அற்புதமான மண். அப்ப நம்ம இதுல முதன்மை பயிராக தென்னை போடுறதுனால நீங்க முதல் என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த நடும்போது பூம்பும் பூஸ்டர் போடணும், வேர் வளர்ச்சி மண்ணின் வைரம் போடணும், வேப்பம் புண்ணாக்கு போடணும். இதெல்லாம் அந்த தென்னங்கண்ணை சுத்தி வச்சு ஒரு அடி ஆழத்துல வச்சு தண்ணி வெளில பாயணும், தண்ணி தூருக்கிட்ட பாயக்கூடாது. கொஞ்சம் செம்மண் கிடைச்சா குழிக்குள்ள போடுறது நல்லது அந்த தென்னங்கண்ணை சுத்தி. ஏன்னா இந்த மண்ணு வந்து காத்தடிச்சா தாங்கி நிக்காது, கண்ணு சாயம், இலக்கம் கொடுத்துரும். ரகத்தினுடைய பேரு குயிக்கர் அவதார் சம்பூர்ணா அல்லது சிரஞ்சீவி. சின்ன கண்ணு வைக்க கூடாது, சின்ன கண்ணு வறட்சியை தாங்கி வளராது. 2 வருடம் வளர்த்த கன்றுகள் சம்பூர்ணா எல்லிக்கும் தேங்காய்க்கும், சிரஞ்சீவி 2 எல்லிக்கும் தேங்காய்க்கும் உள்ள ரகம் தான் நீங்க இதுல நடணும்.
இந்த மண்ணில்.